இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, சாலமோன் 1000 சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினான். ஆண்டவர் அவனை பார்த்து நீ விரும்புவதை கேள் என்று சொன்னார். நாம் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறோம் என்பதை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். சாலமோன் ராஜாவை குறித்து நாம் வேதத்திலே பார்க்கின்ற பொழுது, அவன் கர்த்தருக்கென்று பலிகளை செலுத்தினான். கர்த்தருக்கென்று ஆடு மாடுகளை பலி செலுத்தினான் என்பதை பழைய ஏற்பாட்டின் காலத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி அவன் பலி செலுத்தின பொழுது ஆண்டவர் அவனோடு கூட பேசினார் என்று பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். ஓசியா தீர்க்கதரிசி சொல்லுகின்ற பொழுது 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே உதடுகளின் காளைகளை செலுத்துவோம் என்று சொல்லுகிறார். எபிரேயர் 13:15 நாம் வாசிக்கின்ற பொழுது, அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி என்று எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 69:30, 31 நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினாலே மகிமைப்படுத்துவேன். கொம்பும் விரிகுளமும் உள்ள காளை எருதை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியம் என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். சங்கீதம் 50:23 நாம் வாசிக்கின்ற பொழுது, ஸ்தோத்திர பலி இடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். சங்கீதம் 22:3 நாம் வாசிக்கின்ற பொழுது, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவரீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று எழுதப்பட்டிருக்கிற வசனத்தை நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எபிரேயர் 10:9 நாம் வாசிக்கின்ற பொழுது, இரண்டாவதை நிலைநிறுத்துவதற்கு முதலாவது பலிகளை நீக்கி போட்டார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவது என்று சொல்லுகின்ற பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை தாமே சிலுவையிலே அர்ப்பணித்து ரத்தம் சிந்தி உலகத்தின் ஜனங்களை மீட்டுக் கொள்ளும்படியாய் அவர் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்து என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிற அந்த அனுபவத்திலே ஆண்டவர் முதலாவது பலியை, பழைய ஏற்பாட்டின் பலிகளை நீக்கி போட்டார். அப்படி என்றால் ஒரு தேவனுடைய மனிதன் அல்லது ஒரு தேவனுடைய மனுஷி ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஆண்டவருக்கு நன்றி பலிகளை செலுத்துகின்ற பொழுது ஆண்டவர் துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிறார், ஸ்தோத்திர பலிகளுக்குள் அவர் வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். யோசபாத்துக்கு விரோதமாய் அநேகர் எழும்பி வந்தார்கள். யோசபாத் கர்த்தருடைய சபையிலே நின்று உபவாசத்தோடு கூட யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் ஆண்டவரை நோக்கி பார்த்தார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இத்தனை திரளான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை என்று சொன்னார்கள். அங்கே கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார். வேதத்தை நாம் வாசிக்கிறோம், யுத்தம் உங்களுடையது அல்ல, இது தேவனுடையது என்று சொல்லப்பட்டது. ஒருவேளை ஒரு ராஜா யுத்தம் பண்ணுவதற்கு பதிலாக யுத்தம் பண்ணுகிற வீரர்களுக்கு முன்பதாக ஆண்டவரை துதிக்கின்ற, ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கின்ற ஒரு கூட்டத்தாரை நிறுத்தி இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் மகா சத்தமாய் ஆண்டவரை துதித்த பொழுது யோசபாத்துக்கு விரோதமாய் வந்தவர்கள் தங்களுக்கு தாங்களே வெட்டி வீழ்ந்து போனார்கள் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் நாலாம் நாளிலே பராக்காவிலே கூடி ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தினார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உதடுகளின் காளைகள் ஸ்தோத்திர பலியாகிய உதடுகளின் கனிகளை நாம் செலுத்துவோம் என்ற வசனத்தின்படி ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நாம் நன்றி பலிகளை ஏறெடுப்போம், ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்போம், துதி பலிகளை ஏறெடுப்போம். ஏனென்றால் ஸ்தோத்திரத்தை நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்ற பொழுது, ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கின்ற பொழுது நான் ஆண்டவரை மாத்திரம் பிரியப்படுத்துகிற ஒரு நபராக காணப்படுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.